அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு செல்வ செழிப்புகள் உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்புல பார்க்கலாம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் பணம் ரொம்ப தேவை. அந்த பணத்தை குறிக்கிறதுக்கு செல்வம் வேணும். அப்ப அந்த செல்வ செழிப்பு ஒரு ஜாதகத்துல இயற்கையாகவே இருக்கிறதா, இல்ல ஜாதகம் கஷ்டப்பட்டு போராடி அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறதா அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்துல எப்படி பார்க்கறது அப்படின்னா, ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது பணம் வரும் வழியை குறிக்கும். ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதன் பிறந்தோடனே அவங்க ஜாதகத்துல லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவர்கள் நல்ல நிலைமையில் இருந்துட்டாலே அந்த ஜாதகம் கஷ்டப்படக்கூடிய ஜாதகம் கிடையாது. அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதிக்கும் ரெண்டாம் அதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்துட்டா, இந்த லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, 11ஆம் அதிபதி, லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், 11ஆம் பாவம், இந்த பாவங்கள் பாதிக்கப்படாம இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு செல்வ வளம்ங்கிறது கடைசி வரைக்கும் இருக்கும். காரணம் என்னன்னா 1 5 9 அப்படிங்கிற அந்த திரிகோணம் வலுவா இருக்கு. அப்ப கொடுப்பனை நல்லா இருக்கு, பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கு. அதே சமயத்துல லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, 11ஆம் அதிபதி, லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், 11ஆம் பாவம், இந்த பாவங்களும் நல்லா இருக்கு. அப்படிங்கும் பொழுது பணத்தை குறிக்கக்கூடியது இந்த ரெண்டாம் பாவம் தான். 11ஆம் பாவங்கிறது லாபம், ஜாதகருடைய திருப்தி. லக்ன பாவங்கிறது ஜாதகர். அப்போ ஆரம்பத்துல அடிப்படையில 1 5 9 நல்லா இருந்து 2 11 வலுவா இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு பணம் அப்படிங்கிறது அவர் எந்த தொழில் பண்ணட்டும், எந்த துறையில வேலை பார்க்கட்டும், காசு பணம் தடை இல்லாம அவருக்கு தேவையான நேரத்துல வந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அவர் பண தட்டுப்பாடுங்கிறது அவர் எதிர்கொள்ள மாட்டார். அப்ப இந்த அமைப்பு எல்லாருக்குமே இருக்குமா, இது மட்டும் போதுமா அப்படின்னா, நம்ம பணத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், குருவும் சுக்கிரனும். குருவுங்கிறது பல்க் மணி, சுக்கிரனுங்கிறது ரொட்டேஷன் மணி. அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த சூழலிலும் குருவும் சுக்கிரனும் லக்னாதிபதிக்கு 6 8 இருக்கக்கூடாது. குருவும் சுக்கிரனும் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ திரிசூன்யமாகவோ பாதகமாகவோ இல்லாம இருக்கணும். இந்த அமைப்புல இருந்து மேற்சொன்ன சாத்தியக்கூறுகளும் ஒரு ஜாதகத்துல இருந்தா செல்வ செழிப்புங்கிறது அவங்க ஜாதகத்துல கடைசி வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். பண தட்டுப்பாடுங்கிறது அவருக்கு இருக்கவே இருக்காது. அவருக்கு என்ன நேரத்துக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவர் எந்த தொழில் பண்ணட்டும் அல்லது சம்பளத்துக்கு வேலைக்கு போகட்டும், எந்த துறையில் இருந்தாலும் எந்த தொழிலில் இருந்தாலும் நான் சொன்ன இந்த அமைப்புகள் இருந்தால் கட்டாயம் அவர்களுக்கு செல்வ செழிப்புங்கிறது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறக்கக்கூடாது. இருந்தாலுமே ரூலுங்கிறது இதுதான். அப்ப இந்த விஷயம் ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா பணத்துக்கு குறைவு இருக்காது. அதை ஃபுல்லா அனுபவிப்பாரா, பிரச்சனையோடு அனுபவிப்பாரா அப்படிங்கிறத மற்ற பேராமீட்டர் வச்சு நம்ம செக் பண்ணணும். இது மட்டும் இல்லாம ஒரு குடும்ப ஜாதகங்கிறது ஒன்னா தான் வேலை செய்யும். இது ஒரு ஆண் ஜாதகத்துல இருந்து அவருக்கு வாய்த்த மனைவி ஜாதகமும் அவருக்கு பிறந்த குழந்தை ஜாதகமும் தசாபுத்திகள் நல்லா இருந்து விட்டா அவங்க தொட்டதெல்லாம் பொண்ணுதான் அப்படிங்கிறது நம்ம நடைமுறையில பார்க்கிறோம். அப்ப ஒரு ஜாதகம் வச்சு மட்டுமே நம்ம ஃபைனல் பண்ணக்கூடாது. குடும்ப ஜாதகமே ஒரு முயற்சிக்கு, ஒரு முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கும் என்ற கருத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.